சில நேரம் நமக்கு வாழ்க்கையில பிடிப்பே இல்லாத மாதிரி தோணும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நம்ம நினைச்ச ஒரு விஷயம் நடக்காம போயிருந்திருக்கலாம், அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கலாம், அல்லது செஞ்ச வேலையையே செஞ்சு போர் கூட அடிக்கலாம். But at some part of our life எப்பவாச்சும் வாழ்க்கையில பிடிப்பில்லாத மாதிரி தோணும். அந்த சமயத்துல நம்ம எதையெல்லாம் செஞ்சா நம்மளை மறுபடியும் புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்துல இருந்து ஒரு சில பாயிண்ட்ஸை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. புத்தகங்களை ரிவ்யூ பண்ற இந்த சேனல்ல குட்டி குட்டி ஹைலைட்ஸும் அப்பப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது everything I need to know I learned from a little golden book. ஒரு தங்க புத்தகத்திலிருந்து நான் கற்றுக்கொள்ள விரும்பியவை. நம்பர் ஒன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களை நீங்களே ரொம்ப அழகா மாத்திக்கோங்க. கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு பத்து நிமிஷம் உங்களையே ரசிச்சு பாருங்க. இதுதான் இந்த புத்தகம் சொல்ற முதல் பாயிண்ட். Because நம்மளோட வேகமான லைஃப் ஸ்டைல்ல நிறைய நேரம் நம்மளை நம்ம ரசிக்கிறதையே மறந்துடுறோம். எப்போ நம்ம நம்மளை ரசிக்கிறத மறக்கிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கை பிடிப்பில்லாம போயிடுதான். அதனாலதான் முதல் வேலையா பிடிச்ச ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, உங்களை ட்ரெஸ் பண்ணி உங்களை நீங்களே ரசிங்கன்னு சொல்றாங்க இந்த ஆத்தர். நம்பர் டூ, கொஞ்ச நேரம் உங்க வீட்டுல இருந்து வெளியே போங்க. ஏதாவது ஒரு பறவையை பாருங்க. அந்த பறவை என்ன செய்யுது, எப்படி பறக்குது அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் கவனிச்சு பாருங்க. அதுக்குன்னு நான் மயில தான் பார்ப்பேன், குயில தான் பார்ப்பேன்னு எந்த ஸ்பெசிபிகேஷனும் கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துல ஒரு காக்கா தான் வரும்னா அதை கூட நீங்க பார்க்கலாம். அது எப்படி வந்து உட்காருது, என்ன சாப்பிடுது, என்ன பண்ணுது அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது உங்களை அறியாம உங்க மனசுல என்ன கவலை இருந்தாலும் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் மறந்துடும்னு சொல்றாங்க இந்த ஆத்தர். இது மூலமாவும் உங்க உணர்வுகள் புதுப்பிக்கப்படும். நம்பர் த்ரீ, பகல் கனவு காண்றது. நம்மள சின்ன வயசுல இருந்தே ஒரு தப்பான அட்வைஸை கொடுத்து வளர்த்துட்டாங்க. பகல் கனவு காணாத, ரொம்ப பெருசு பெருசாலாம் கற்பனை பண்ணாத அப்படின்னு. ஆனா வளர்ந்த பிறகு நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்ச பிறகு, பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் சந்திச்ச பிறகு ஒரு விஷயம் மட்டும் புரியுது. அவங்க சொல்லி கொடுத்தது தப்பு. நம்ம பெருசு பெருசாதான் கனவு காணணும். அடிக்கடி நம்மள ரொம்ப பெரிய நிலைமையில வச்சு நம்ம கனவு கண்டுட்டே இருக்கணும். அந்த கனவு தான் ஒரு நாள் நிஜமாகும் அப்படின்னு. இதை தான் இந்த ஆத்தரும் சொல்றாங்க போல. நம்ம ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கும்போதோ அல்லது ரொம்ப வெக்ஸான ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கும்போதோ நம்மள ஒரு நல்ல நிலைமையில வச்சு நம்ம கனவு காணணும். அந்த மாதிரி கனவு காணும் போது நம்மளோட உணர்வுகள் புதுப்பிக்கப்படும்னு. நம்பர் ஃபோர், வானத்தை வேடிக்கை பார்க்கணும். அது பகல்ல நகர்ற மேகங்களா இருந்தாலும் சரி, இல்ல ராத்திரியில மின்னுற நட்சத்திரமா இருந்தாலும் சரி, ஆனா கொஞ்ச நேரம் வானத்தை வேடிக்கை பார்க்கணுமா. யோசிச்சு பார்த்தா சின்ன வயசுல எல்லாம் அடிக்கடி நம்ம வானத்தை வேடிக்கை பார்ப்போம்ல. ஆனா இப்போல்லாம் அந்த மாதிரி வானத்தை பாக்குறது மறந்தே போச்சு. பட் இந்த ஆத்தர் சொல்றாங்க, நம்ம ரொம்ப கவலையோட இருக்கும்போது வானத்தை வேடிக்கை பார்க்கணும்னு. அப்பதான் நமக்கு இவ்வளோ பெரிய உலகத்துல நம்ம ஒரு சின்ன நபர் அப்படிங்கிறது புரியும். இவ்வளோ பெரிய உலகத்துல நம்ம கவலையெல்லாம் கூட ரொம்ப சின்னது அப்படின்னு தோணும். நம்மள அறியாம புத்துணர்ச்சியும் பிறக்கும். நம்பர் ஃபைவ், உங்களுக்கு பிடிச்ச யாராவது ஒருத்தருக்கு ஒரு ஹக் கொடுங்க.
வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல பார்த்திருப்பீங்கல்ல, கட்டிப்பிடி வைத்தியம், அந்த மாதிரி தான். இந்த இடத்துல எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வருது. நான் காலேஜ்ல தேர்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு முக்கியமான லேப் எக்ஸாம். முக்கால்வாசி அந்த லேப் எக்ஸாம்ல யாருக்கும் மார்க்கே போட மாட்டாங்க. சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட ஃபெயில் பண்ணி விட்டுருவாங்க. மற்ற எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் எனக்கு பயமே இல்லைன்னா கூட அந்த ஒரு எக்ஸாம்க்கு ரொம்பவே பயமா இருந்தது. பயங்கர பதட்டத்தோட ஒரு மாதிரி பதறிக்கிட்டே சுத்திட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என்னோட ஃப்ரெண்ட் என்னோட ரூம்க்கு வந்தா. அவளோட பேரு செல்வாம்பிகை. அவ எப்பவுமே என்னை எக்ஸாம் டைம்ல டென்ஷனோட பார்த்ததே கிடையாது. என்ன இது இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா. நானும் சொன்னேன். சொன்ன அடுத்த நிமிஷம் நல்லா டைட்டா எனக்கு ஒரு ஹக் கொடுத்தா. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்த எக்ஸாம் நீ நிச்சயமா நல்லா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ரூம்ல இருந்து வெளியே போயிட்டா. It was like a magic. அப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல எனக்கு இருந்த பயம் பதட்டம் எல்லாமே போயிருச்சு. அன்னைக்கு நான் போய் எக்ஸாம் நல்லபடியா எழுதிட்டு வந்தேன். நைட் வந்ததும் வராததுமா அவளுக்கு போய் thanks சொன்னேன். அப்புறம் கேட்டேன், உன்கிட்ட என்ன மேஜிக் இருக்கு, நீ என்ன பண்ணுன, ஜஸ்ட் ஒரு சின்ன ஹக் எனக்கு இவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்ததா அப்படின்னு. இப்போ நினைக்கும் போது கூட, இப்போ அதை சொல்லும் போது கூட எனக்கே ஒரு மாதிரி புல்லரிக்க தான் செய்யுது. But a hug has a special power. நமக்கு ரொம்ப விருப்பமானவங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் கட்டி பிடிச்சிட்டு நின்னாலே நம்மளோட கவலையில பாதி கவலை குறைஞ்ச மாதிரி நமக்கு தோணும். சரி சபரி, எனக்கு நெருக்கமானவங்களே யாரும் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பொம்மை இருக்கும், அல்லது உங்களோட தலைகாணி இருக்கும்ல, தலையணை, அதை நல்லா டைட்டா ஹக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா கூட உங்களோட கவலை பாதியா குறைஞ்ச மாதிரி இருக்கும். பட் டெஃபினெட்லி உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் உங்களுக்கு கம்ஃபர்ட் பண்ற மாதிரி ஒரு தலையணையால கம்ஃபர்ட் பண்ண முடியாது. ஆனா வேற வழியே இல்லைன்னா தலையணை is also best friend. Number six, உங்க அப்பியரன்ஸ்ல ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணி பாருங்க. அது ஒரு ஹேர் கட்டா இருக்கலாம், இல்ல ஷேவ் பண்றதா இருக்கலாம், இல்ல நெயில் பாலிஷ் போடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கோங்க. பட் உங்க தோற்றத்துல ஒரு சின்ன மாற்றத்தை பண்ணி பாருங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு தனி புத்துணர்ச்சியை தரும். ஒரு ஒரு நாள் இல்ல ஒரு வாரத்துக்காவது உங்களை ரொம்ப சந்தோஷப்பட வைக்கும். நம்பர் செவன், யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க. அது ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது தெரியாத யாரோ ஒரு நபருக்கு நீங்க வாங்கி கொடுக்குற ஒரு வேளை சாப்பாடா இருக்கலாம். பட் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. ஐயோ என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு குறிப்பா சொல்றேன், ஒரு இருபது ரூபா போதுங்க, இல்ல ஐம்பது ரூபா போதுங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க பேரு ரமணன். அவங்க வாங்குற வருமானம் சரியா குடும்ப செலவுக்கு தான் காணும். அதுல இருந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிறது அப்படிங்கறதே ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஆனாலும் ஒவ்வொரு மாசமும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது அவங்க சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஆனா அவங்க வாங்கி கொடுப்பாங்க. சோ நம்ம நினைச்சோம்னா ஒரு சின்ன தொகையை வச்சுக்கிட்டு கூட இந்த மாதிரியான உதவியை செய்ய முடியும். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மள அறியாம நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். இன்னும் நிறைய கொடுக்கணும், இன்னும் நிறைய கொடுக்குற அளவுக்கு நம்ம நிறைய வளரணும் அப்படின்னு தோணும். நம்மளால கொடுக்க முடிஞ்சிருக்கே அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கே அப்படிங்கிற நன்றி உணர்வு வரும். இது எல்லாமே சேர்ந்து நம்மள புத்துணர்ச்சியோட வச்சுக்குவோம். அதுக்குதான் இந்த ஆத்தர் சொல்றாங்க, யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. நம்பர் எயிட், விளையாட்டுத்தனமா ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. யோசிச்சு பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா ஒரு எக்ஸசைஸை பண்ணி. சப்போஸ் நம்ம ஜிம் போற ஒரு நபரா இருந்தோம்னா கூட ஐயோ வெயிட்டை குறைக்கணுமே, ஐயோ நம்ம ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணணுமேன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப சீரியஸாக தான் எக்ஸசைசஸ் பண்ணுவோம். பட் விளையாட்டுத்தனமா பண்றது அப்படிங்கிறது it's totally different. நம்ம ரொம்ப சின்ன வயசுல ஏதாவது ஒரு பாட்டை போட்டுட்டு ஆடிட்டு இருப்போம்ல, ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸ் எல்லாம் வீட்டுல வந்து செஞ்சு காமிச்சு சிரிச்சிட்டு இருப்போம்ல, அதை தான் இந்த ஆத்தர் சொல்றாங்க. நம்பர் நைன், ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு நல்லா அழுது தீத்துருங்க. சில நேரம் யாராவது நமக்கு கொடுத்துட்டு போன காயத்தால நம்ம புண்பட்டு உட்கார்ந்துருக்கோம்னா, அதனால வாழ்க்கையில பிடிப்பே இல்லாத மாதிரி இருக்குன்னா, அழுகையை தவிர சிறந்த மெடிசன் எதுவுமே கிடையாது. அதனால நல்லா அழுது தீக்கிறதும் நம்மளை புத்துணர்ச்சியோட வச்சுக்கிறதுக்கான ஒரு வழிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆத்தர். நம்பர் டென், உங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட் இல்ல காலேஜ் ஃப்ரெண்ட் யாருக்காவது கால் பண்ணி ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருங்க. குறிப்பா உங்க ஸ்கூல்ல நடந்த ஃபன்னியான திங்ஸ், காலேஜ்ல நடந்த ரொம்ப சிரிக்கிற மாதிரியான விஷயங்கள், இதையெல்லாம் பேச முயற்சி பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி புத்துணர்ச்சியே பிறக்கும் அப்படின்னு இந்த ஆத்தர் சொல்றாங்க. ஐயோ சபரி, எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட் காலேஜ் ஃப்ரெண்ட்லாம் கிடையவே கிடையாது, அவங்களோடலாம் எனக்கு கான்டாக்டே கிடையாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குன்னு கொஞ்ச நாள் டச் விட்டு போனா ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருங்க. அதுவும் இந்த மாதிரி சில்லியான திங்ஸ் எதையாவது பேசிட்டு இருங்க, நிச்சயமா உங்களுக்கு புத்துணர்ச்சி பிறக்கும். அவ்வளவுதாங்க, இந்த புக்ல இருந்து நான் சொல்ல நினைச்ச பாயிண்ட்ஸை சொல்லி முடிச்சிட்டேன். இதுல ஒரு சிலதான் நீங்க ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு சிலது உங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இது மாதிரி இன்னொரு காணொலியோட அடுத்த வாரம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.